Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து Gudimangalam போகிற மெயின் ரோட்டு மேலே அருமையான லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியலுக்கு ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு பெட்ரோல் பங்க்கு, காம்ப்ளெக்ஸு, இதே மாதிரி ஒரு ஒரு கார்மெண்ட்ஸு, ஒரு கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் இதெல்லாம் போகிறதுக்குலாம் ஒரு நல்ல ஒரு அருமையான இடங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு பெரிய ரோடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கரூர் வரைக்கும் இதுதான் மெயின் ரோடுங்க. ஆக்சுவலாக வந்து இது கரூர் டு கொச்சின் வந்து நான்கு வழிச்சாலை ஃப்யூச்சரில் பண்ண போகிறான்னு கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் நடக்கிற வரைக்கும் எதுவும் உண்மை கிடையாது. இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு மெயின் ரோட்டு மேலே ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மெயின் ரோட்டில் சென்ட்டு மினிமம் ஆறு லட்ச ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்து சேல் ஆகிட்டுருக்கு. நீங்கள் சைட்டே போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சைட் போடலாம். நல்ல ரோடு ஃபேஸ் கவர் ஆகுதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எடுத்தீங்கனாலும் சரி, ஐம்பது சென்ட் எடுத்தீங்கனாலும் சரி, ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. லேண்டை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போக வேறு ஏதாவது லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் லேண்ட் வேணாலும் என்னோடய நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நிறைய லேண்ட் அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம டைரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். மேக்ஸிமம் லேண்ட் எல்லாமே லீகல் ஒப்பீனியனோடு இருக்கிற லேண்டு, தெளிவான லேண்டுக்கு மட்டும்தான் நம்ம வீடியோ போடுவோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யாருக்காவது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் இது கண்டிப்பாக ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த லேண்ட் தொலைவிட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்குங்க. Thanks for வாட்சிங். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலிமா ஃப்ரீயாக ஆட் போட்டு கொடுத்து நல்ல முறையாக வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட YouTube channel Tiruppur district, Coimbatore district ஃபுல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. So site and land, agri land எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.